Hi, Kirupakaran YouTube channel, Kirupakaran TikTok, Kirupakaran WhatsApp, Kirupakaran I M ஆகிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இறாலோட முனை என்று சொல்லுகின்ற பேக்கல்லு அதனை பார்வையிடுவதற்காக, அத்தோடு யானைக்கல்லையும் பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு நான்கு பேர் வந்துள்ளோம். காயங்கேணி பிரதான வீதியூடாக நாங்கள் இறாலோட அந்த முனையை வந்து அடைந்துள்ளோம். தற்பொழுது அதற்குரிய இடத்தை, அந்த யா அந்த பேக்கல்லு என்று கூறப்படுகின்ற அந்த கல்லை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். அதற்கு எனது பின்னால் இருக்கின்ற அந்த கல்லு தான் பேக்கல் என்று சொல்லி சொல்லுவார்கள். தற்பொழுது நாங்கள் இறாலோடை முனை என்கின்ற அந்த பேக்கல் இருக்கின்ற இடத்திற்கு வந்துள்ளோம். நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைய தினம் நிறைய இடத்திற்கு செல்ல இருக்கின்றோம். எனவே எமது கிருபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கின்றவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வந்து விழுந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி கிருபாகரன் கிருபாகரன் டிக்டாக்லையும் இதற்குரிய காணொளிகள் வந்து கொண்டிருக்கும். அதனையும் அனைவரும் பார்வையிடுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இருக்கிறது தான் பேக்கல்லு, இறாலோடை முனை பேக்கல் என்றது இந்த இருக்கிறது தான். அதுல இருந்து அங்கால அப்படியே பாருங்க, அந்த தெரிகிறது தான் ஜானக்கல்லு, காயங்கேணி ஆனக்கல் என்று சொல்லுவாங்க. அந்த தெரியுது அதுதான் ஆனக்கல். அதுக்கு போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. அதுக்கு போட்ல தான் போகணும். எங்களுக்கு போட்டு வசதி கிடைக்கல. ஆனா இருந்தும் ட்ரை பண்ணி பார்ப்போம். நாங்க இப்போதைக்கு இதுல நாங்க பாஞ்சு தான் போறதுக்கு இருக்கிறோம். இது இந்த பேக்கல்லுக்கு என்னையோட வந்ததுல ஒன்று கோனஸ், மற்றது ஆனந்தன், அங்கால நிக்கிறவரு அவர் தான் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அவர் எங்களை கொண்டு வந்திருக்காரு. அவர் தான், அவர் ரவி தான் ரவி. இப்படி பாருங்களா இந்த கல் எப்படி நாங்க செஞ்செடுக்கிறோம் பாருங்களேன். இப்ப எங்களுடைய டீம் இறங்கி போக போகுது. இதுக்குள்ள பேக்கல்லுக்கு போறதுக்கு ஆக்கள் ரெடி ஆகுது. எப்படி அழகா இருக்கின்றது இந்த இறாலோட முனை கடற்கரை என்று பார்த்தீர்கள் என்றால் அழகா இருக்கு. இப்பொழுது இதுக்குள்ள நாங்க இறங்கணும். எப்படி இறங்குறேன்னு தான் தெரியாம இருக்குது. பார்ப்போம். பயமா தான் இருக்குது. நான் கடல்ல இதுவரையில உலக தூரத்துக்கு நடந்து போறது சரித்திரத்துல. கோயில் தீர்த்த டைம்ல மட்டும்தான் இறங்கிருக்கு. இந்த டைம்ல இறங்கணும், பார்ப்போம்.
தற்பொழுது எங்களுடைய எங்களோட வந்தவர்கள் எல்லாம் கடலுக்குள் செல்கின்றார்கள். நானும் அவர்களோடு சென்று கொண்டிருக்கின்றேன். பாருங்க, போய்த்து கொண்டிருக்கிறோம். ஓ, கல்லுகள். என்ன அட்டையா? தூக்குங்க அட்டையா, தூக்குங்க. பாருங்க, இப்பொழுது எங்களுடைய அத்தான் முன்னுக்கு போயிட்டாரு பேக்கல்லுக்கிட்ட. அழகாட்ட அவசரம் மடிச்சுட்டே வந்துக்கலாம். ஐயோ, பேசிட்டோம். பாருங்களேன், நாங்க நடையிலேயே வந்து இதுக்கு ஏனதான் பேக்கல் பேர் வந்தது. எது? ஐயோ, இதுல நான் ஏறுற வழி. இதெல்லாம் ஏறி வந்து இதெல்லாம் வந்த வழி, வந்த வழியை திரும்பி பார்க்கணும் சொல்லி பெரிய காலத்தாக்கள் சொல்லி இருக்கிறாங்க. சரி, அந்த காலத்தாக்கள் சொல்லிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வாரம் வாரம். ஐயோ, சரியா பாயா?
Wait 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 wait. அப்ப இதால வரக்குள்ள பாருங்க, பலிக்குது பாருங்க, விழுந்துட்டு. நல்ல காலம். எப்படி அத்தான் பாருங்க, எப்படி எங்க பார்த்த சோப்புல படுக்க படுக்க எப்படி அங்கால.